வந்து வந்திருக்கும் அனைவரையும் கேவி குப்பம் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக வருக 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 என இருகரம் கும்பிட்டு வரவேற்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக செயலாளர் அருமை சகோதரி சுமதி வெங்கடேசன் அவர்களை கண்டித்து பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ் தாயின் மூத்த மகள், தாய் குலத்தின் தனிமகள், தரணி போற்றம் தங்க மகள், இறை தந்த கொடைமகள், ஈகைக்கும் வாகைக்கும் இலக்கண மகள், ஈடு இணையிலா வெற்றி திருமகள், ஒவ்வொருவர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடியிருக்கும் தாய், பாரதமே போற்றும் பாரத தாய், உங்கள் தலைவி எங்கள் தலைவி நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல் ஆசியோடு இன்று நமது கழகத்தை மிகச் சீரோடும் சிறப்போடும் ஏற்றத்தோடும் எழுச்சியோடும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கு இணங்க வேலூர் புறநகர் மாவட்டம் கேவிகுப்பம் ஒன்றியத்தில் அமைச்சர் பொன்முடி நமது பெண்களை மிகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அக்கா அவர்களே, மாநில மகளிர் அணி இணைச் செயலாளர் அன்பு சகோதரி திரு கே எம் கலைச்செல்வி அவர்களே மற்றும் எங்கள் ஒன்றிய கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கே எம் ஐ சீனி என்கின்ற சீனிவாசன் அவர்களே, கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செஞ்சி ஜி லோகநாதன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு வி ராமு அவர்களே மற்றும் அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் பிற பிற அணி மாவட்ட செயலாளர்களுக்கும் மகளிர் அணி செயலாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர்களுக்கும் மேடைக்கு எதிரிருக்கும் சான்றோர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம நாட்டில் வந்து ஒன்று ரெண்டு அதாவது ரெண்டு சாமியை கும்பிடுறோம். ஒன்று சிவனுக்கு வந்து பட்டை போட்டு கும்பிடுவோம், விஷ்ணுவுக்கு அதாவது நாராயணனுக்கு வந்து நாம் போட்டு கும்பிடுவோம். இத இந்த மதத்தை கேவலமா வச்சு பேசுற ஒரு மானங்கட்ட மந்திரி, இவன்லாம் ஒரு மந்திரியா? அதையும் பெண்ணை வச்சு உருவகப்படுத்தி இவ்வளவு கேவலமா பேசுறான்னா இதெல்லாம் இவனுக்கெல்லாம் ஒரு அமைச்சர் பதவி தேவையா? நீங்களே சொல்லுங்க. நம்ம வீட்டுல நம்மளை யாராவது தரக்குறைவா பேசுனாலும் நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வருது. இன்னைக்கு அத்தனை பெண்கள், இப்ப தமிழ்நாட்டு பெண்களே இல்ல, மத்த இந்தியா சேர்த்து பேசுற மாதிரிதான் அவன். எந்த ஊர்ல நம்ம பட்டப்படாத இருக்கிறாங்க, நாம படாத இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இவன் பேசுறானே, இவன் இந்த மந்திரி பதவிக்கு தேவையா? இவன் முதல்ல இவனை மந்திரி பதவியில இருந்து இறக்கணும். அது மட்டும் இல்ல, அட மானங்கட்ட பொன்முடியே, இந்த வார்த்தைய நீ பெத்த பொண்ணுகிட்டயோ இல்ல உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கிட்டயோ இல்ல உன்னை பெத்த தாய்கிட்ட இந்த மாதிரி பேசுவியா? உன்னை பெத்தவளும் ஒரு பொண்ணுதான், நீ பெத்ததும் ஒரு பொண்ணுதான். அப்படி இருக்கிறப்ப பெண்களை தெய்வமா மதிக்கிற நம்ம தமிழ்நாட்டுல நீ பெண்களை பத்தி தரைக்குறைவா பேசுறியே, இதெல்லாம் உனக்கு தகுதி தகுதியா? ஒரு அமைச்சரா இருக்கிறன்னா அதுக்கு தகுந்த பொறுப்போட பேசணும். சாதாரண மனுஷன் கூட அந்த மாதிரி தெய்வத்தையும் வச்சு இதை வச்சு பேச மாட்டான். ஆனா நீ பேசுற, ஒரு சாதாரண காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்த இன்னைக்கு எத்தனை காலேஜ்ல இருக்கிற, அப்ப அத்தனை காலேஜ்ல இருக்கிற பொண்ணுங்களையும் சேர்த்து நீ பேசுற மாதிரி தானே அர்த்தம். அங்க ஃப்ரீ பஸ், அந்த ஃப்ரீ பஸ்ல இருக்கிற மகளிரை பார்த்து கேக்குறேன், எல்லாம் எங்க போறீங்க?
ஊர் ஊரா போறீங்களா, ஓசி பஸ் ஓசி பஸ்ன்றான். அடங்க ஒய்யால நீ உங்க அப்பன் கொடுத்த பஸ் அது கவர்மெண்ட் போட்ட பஸ் ஓசி பஸ், அதை ஏன் நீ நெக்கல ஓசி பஸ் போறீங்களான்னு லேடிஸை பார்த்து கேட்கற. அப்பயே ஒரு அம்மா கொடுத்தாங்க, டேய் நான் ஒன்னும் ஓசி பஸ்ல போகணுன்ற அவசியம் இல்லை, இந்த என்னுடைய பயணத்துக்கு தேவையான அஞ்சு ரூபாய் புடி அப்படின்னு கொடுத்துட்டு நான் பஸ் டிக்கெட் எடுத்துட்டு தாண்டா போவேன்னாங்க. அதோட நிறுத்தினா நாம ஒரு பொண்ணு வந்து காலேஜில் எனக்கு வந்து வேலை வாய்ப்பு எதனா கொடுங்கன்ட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா நீ எஸ்சி பொண்ணு தானே? அத்தனை பேர் கூட்டத்துலயும் அந்த பொண்ணை கேட்டா இது தகுமா? இப்ப எங்க கூட நம்ம எல்லாரும் வரோம், ஒருத்தரை பார்த்து அந்த வார்த்தை கேட்டா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப எல்லாம் ஒரு கேட்கலாமா ஒரு மந்திரி? அதோட விட்டானே
ஒரு நிமிஷம் சார், போலீஸ் சார் ஒரே நிமிஷம் இருங்க. ஏப்பா தம்பி வண்டி கட் பண்ணி போட்டு நிறுத்து இறக்குப்பா, போய் வீட்டு வச்சுப்பா. சார் ஒரே நிமிஷம் இருங்க சார், ரொம்ப டென்ஷன் ஆகாது இருங்க.
லேடிஸ்.
திமுக வர மாதிரி அராஜகம் பண்ணக்கூடாது. நீ பேசுமா, நீ பேசுமா.
அது மட்டும் இல்லைங்க, ஒரு அம்மா வந்து அண்ணா வணக்கம்னான்னு சொல்லிச்சான். அதுக்கு ஏமா உங்க வீட்டுக்காரர் செத்துட்டான்ல, நல்ல வேலை அவன் உயிரோட இல்லை, நீயே சாவச்சிட்டு இருப்ப அப்படின்னு கேக்குறானே. இதெல்லாம் ஒரு பொது இடத்துல கேட்கற மந்திரிக்கு கேட்கற தகுதியா இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு அநாகரிகமான பேச்சு தானே. இவெல்லாம் எதுக்கு மந்திரி ஆகணும், இவனெல்லாம் எதுக்கு இன்னும் அந்த ஸ்டாலின் அமைச்சர் பதவியில வச்சுனுக்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லைங்க, இந்த தொகுதியில எம்பி ஆகிறார் பார் கதிரானந்த், அவர் ஓட்டு கேட்கிற பொண்ணு என்ன கேட்டா தெரியுமா? இப்ப நம்ம எல்லாம் நின்னுக்கிறோம், இந்த மாதிரி லேடிஸை பார்த்து என்ன எல்லாம் பல பல நிக்கிறீங்க, பான்ஸ் பவுடரு பேரன் லவ்லி, இது எதனால ஆயிரம் ரூபாய் கொந்துச்சோ அப்படின்னு பண்ணி வாய் வச்சுன்னு கேக்குறான். அவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி பான்ஸ் பவுடர் போடுறீங்களா எல்லாம்? உங்க வீட்டுல ஏற்கனவே வீட்டுல அப்பா அம்மா வாங்கி கொடுத்ததில்ல, அண்ணன் தம்பிங்க வாங்கி கொடுத்ததில்ல, அவங்க உங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்ததில்ல, இல்ல பிறந்ததுல இருந்தே இவனுங்க தான் வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அதனால தான் நம்மள மேக்கப் பண்ணா திரியிறான். அவன் கேக்குறான் அந்த கேள்வியை. அவன் ஒரு படி இருக்கட்டும், அவனை பெத்தவங்கிறான் பாரு, அவன் அவனுக்கு அதுக்கு மேல இந்தா உங்க அம்மாளுக்கு உனக்கு ஆயிரம், உங்க ஆத்தாளுக்கு ஆயிரம், எத்தனை சினிமாவுக்கு போ சொல்றாங்க எனக்கு கேட்க கூடாது. துரைமுருகன் சொல்றது சில்லற எனக்கு கேட்க கூடாது, உனக்கு ஆயிரம் உங்க ஆத்தாளுக்கு ஆயிரம், இந்த அப்படி.